தன்னோட துணி பையோட வீட்டு வாசல்ல சாரதா ரொம்ப கவலையோட கண்ணீரோட இருந்தாங்க. அவங்களோட புருஷன் பிரசாத், பையன் ரமேஷ் ரெண்டு பேரும் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. கோபமா மருமக Anamika வீட்டுக்குள்ள போய் ஒரு டம்ளரையும் ஒரு பிளேட்டையும் கொண்டு வந்து வேகமா அவங்க முகத்துல எறிஞ்சா. அது போய் அவங்க முகத்துல விழுந்தது. மருமக சம்பாரிச்சு போட்டுட்டு இருக்கா, கை கால்லாம் நல்லாதானே இருக்கு, எங்கேயாவது உட்கார்ந்து சாப்பிட்டு தொலையாம கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம தண்ட சோறு தானே உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க.
அம்மா மருமகளே, உன் மாமியார்கிட்ட அப்படி பேசுறது தப்பு. நீ மட்டுமாமா இங்க கஷ்டப்படுற? என் புள்ளையும் தானே வேலை செய்யறான். அவனும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறானே, அந்த சம்பாத்தியத்துல இருந்து தானே அவன் எனக்கு சாப்பாடு போடுறான், நாங்க சாப்பிடுறோம். என்னப்பா மருமக இந்த பேச்சு பேசிட்டு இருக்கா, எதுவும் பேசாம அமைதியா அங்க நின்னுட்டு இருக்கியே.
மாமா, நான் உங்கள ஒண்ணுமே சொல்லல. ஒழுங்கா நீங்க வீட்டுக்குள்ள போயிடுங்க. அவர் இவ்ளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுட்டு இருக்கறதெல்லாம் உங்களுக்காக இல்ல, அவரோட புள்ளைங்களுக்கு பொண்டாட்டிக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் கை காலெல்லாம் இருக்குல்ல, அது நல்லா தானே வேலை செய்யுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீடு வீடா போய் பாத்திரம் தேய்ச்சு பணம் சம்பாரிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கும் நீங்க கேக்குற மாதிரி எல்லாத்தையும் நான் போடுறேன். உங்களுக்கு மரியாதையும் கொடுக்கறேன். மன்னிச்சிருடிமா, கூலி வேலை செய்யற என் கைகள் பாத்திரம் தேய்க்காது. அப்படின்னா நீங்க இந்த வீட்ல இருக்க நான் ஒத்துக்க மாட்டேன். பரவாயில்லம்மா, நான் இந்த வீட்டை விட்டு வெளிய போறேன்
வா சாரதா, நம்ம ரெண்டு பேருமே போயிடலாம். மாமியாரா மாமனாரா ஆகறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி. எங்க போனாலும் ஒன்னா போலாம்.
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளிய போயிட்டாங்க.
Anamika, இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? என் அப்பா அம்மாவை என் கண்ணெதிரிலே துரத்திட்ட. இப்ப நீ நல்லா இருப்போ.
அதுக்கப்புறம் ரமேஷ் அந்த இடத்துல இருந்து போயிட்டான். சாரதாவை கூப்பிட்டுக்கிட்டு பிரசாத் நிலம் பக்கத்துல இருந்த ஒரு நாவல் மரம் கிட்ட வந்தாரு.
கவலைப்படாத சாரதா, இந்த மரத்தடியில ஒரு குடிசைய போட்டு நம்ம இருக்கலாம்.
சரிங்க,
நீ இங்கேயே இருமா. குடிசை கட்டுறதுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் போய் கொண்டுட்டு வரேன். நானே பக்கத்துல இருந்து வீட்டை கட்டுறேன்.
நானும் கூட வரேங்க அப்படின்னு சொல்லி சாரதாவும் பிரசாதும் சேர்ந்து ஒரு அழகான வீட்டை கட்டினாங்க. அந்த வீட்லயே இருந்தாங்க. ரெண்டு பேராலையும் முடிஞ்ச வேலைய செஞ்சு பணம் சம்பாரிச்சு வாழ்ந்து வந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் சாரதா குடிச வாசல்ல நின்னுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க. கீரைய வாங்கிக்கிட்டு பிரசாத் வீட்டுக்கு வந்தாரு.
இந்தா சாரதா, நீ கேட்ட பாலக்கீரைய வாங்கிட்டு வந்துட்டேன்.
உள்ள கொண்டு போய் வைங்க.
யாருக்காகமா? யாருக்காக காத்துக்கிட்டு இருக்க?
பேரனும் பேத்தியும் வரேன்னாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல.
ஆமா சாரதா, ஹரிஷுக்கும் பவ்யாக்கும் இன்னைக்கு ஸ்கூலு லீவ் இல்ல. நம்மள பாக்க எப்பவும் நம்ம கிட்ட வருவாங்களே.
ஆமாங்க, நம்ம வயித்துல பொறந்த நம்ம புள்ள ரமேஷ், அவன் தான் நம்மள வந்து பாக்கல. நம்ம புள்ளையோட ரத்தம் ஓடுற நம்ம பேரனும் பேத்தியும் வர்றத பார்த்து சந்தோஷமா இருக்கலாம்.
உண்மைதான் சாரதா.
அது மட்டும் இல்ல, இந்த வயசுல நமக்கு வேண்டியது பையனோட அன்பு, மருமக போடுற அன்னம் இல்லங்க. பேரன் கூடயும் பேத்தி கூடயும் பேசுறது, அவங்களோட நேரத்தை செலவிட்டு அவங்க சிரிக்கிறத பார்த்து சந்தோஷப்படணும்.
நல்லா சொன்ன சாரதா.
நான் எப்படியும் ஊர் எல்லை வரைக்கும் போறேன். குழந்தைங்க வந்தா நடுவுல பாப்பேன்ல.
வேண்டாங்க, மருமக மட்டும் அத பாத்துட்டாள்னா பெரிய சண்டை போடுவா.
அவ செஞ்ச பிரச்சனைக்காக தானே நாம இப்படி ஒதுக்குப்புறமா மரத்துக்கு அடியில குடிசை கட்டியிருக்கோம்.
மருமகளால நம்ம மனசு காயமடைஞ்சது, அதையே நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னு கொஞ்சம் சொல்லுங்க. உண்மைய சொல்லப் போனா எனக்கு இந்த இடத்துல, இந்த குடிசையில எவ்ளோ நிம்மதியா இருக்கு தெரியுமா?
சாதாரண நிம்மதி இல்ல சாரதா, அலையில்லாத கடல் மாதிரியான நிம்மதி.
அந்த வீட்ல அவகிட்ட எத கேக்கறதுக்கும் பயம்தான். பசியா இருக்கும்போது சாப்பாடு போட சொன்னா, இப்ப என்ன வெட்டி முறிச்சுட்டீங்க, பசிக்குதுன்னு சொல்றீங்கன்னுவா. தாகமா இருக்கு தண்ணி கொஞ்சம் குடுடிமான்னு சொன்னா, எவ்ளோ தண்ணி குடிப்பீங்கன்னுவா. தண்ணி வேணும்னா நீங்க எழுந்து போய் குடிங்கன்னுவா அப்படின்னு சாரதா கண்ணீரோட பேசுனாங்க. அத பார்த்த பிரசாத் சாரதாவ சமாதானப்படுத்தி,
கவலைப்படாத சாரதா, ஒரு மாமியாரா நீ சொல்ற நல்லது மருமகளுக்கு புடிக்கல போல இருக்கு. அதனால தான் உன்ன மருமக வேண்டான்னுட்டா. ஆனாலும் நமக்கு நல்லது தானே நடந்தது.
ஆமாங்க, பேரனும் பேத்தியும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம கிட்ட வராங்க. நம்மளோட ஆடி பாடி பேசுறாங்க, சிரிக்க வைக்கிறாங்க. நம்ம ஆசையா குடுக்கற சாப்பாட கூட சந்தோஷமா சாப்பிடுறாங்க. இருட்டுனதுக்கு அப்புறமா நம்ம வீட்ல விளக்க ஏத்திட்டு வீட்டுக்கு போறாங்க அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. தாத்தா, பாட்டி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே சந்தோஷமா அவங்க கிட்ட வந்தாங்க. சாரதாவும் பிரசாதும் குழந்தைங்களோட சத்தத்தை கேட்டதும் சந்தோஷமா ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளார கூட்டிட்டு போனாங்க. கட்டில்ல எல்லாரும் சந்தோஷமா உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க மண் வீட்ல Anamika கட்டில்ல ரொம்ப சோர்வா படுத்துட்டு இருந்தா. அப்போ அங்க ரமேஷ் வந்தான்.
Anamika, இப்போ உனக்கு எப்படி இருக்கு?
உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுங்க. என்னால இந்த வீட்டு வேலையே செய்ய முடியல. வேலைக்காரி வனிதா வந்தாளா?
இல்ல Anamika, வரல. நீ சொன்ன மாதிரி நான் அவ வீட்டுக்கு போனேன். அவங்க சொந்தக்காரங்க யாரோ இறந்துட்டாங்களாம், அங்க போயிருக்கறா. அதனால நான் திரும்ப வந்துட்டேன்.
அப்படியா? என்ன பண்றது? குழந்தைங்க பசியோட இருப்பாங்களே. வெளியில கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுங்க.
Anamika, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, மறந்து போயிட்டியா? குழந்தைங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க அம்மா குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு புடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. அப்பா ரெண்டு பேரையும் பாத்துப்பாரு. அங்க அவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க. அவங்கள நினைச்சு நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம்.
நீங்க என்ன சாப்பிட போறீங்க? எனக்கு என்ன தர போறீங்க?
உனக்கு தெரியாததா Anamika? எனக்கு தான் சமைக்க வராதே. வர்ற வழியில ஏதாவது வாங்கிட்டு வரேன். சரி பாத்தியா, சிக்கனமா இருந்ததால ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் நம்மளால சேர்த்து வைக்க முடிஞ்சுச்சு. அத பார்த்ததும் லட்சாதிபதியா நினைச்சுக்கிட்டு பணம் சேர்த்து வச்ச எங்க அம்மாவையே என்னென்னமோ சொல்லி துரத்திட்டேன்.
முதல்ல இங்கிருந்து கிளம்புறீங்களா அப்படின்னு Anamika கோவமா சொன்னான். ரமேஷ் அங்கிருந்து போயிட்டான்.
இப்படியே நாட்கள் போய்க்கிட்டே இருந்தது. சாரதாவும் பிரசாதும் வயசானவங்கங்கறதால யாரும் அவங்கள கூலி வேலைக்கு கூப்பிடுறதில்ல. அவங்க கிட்ட பணமும் இருக்கறதில்ல. இதனால சாரதா தம்பதிக்கு வாழறது கஷ்டமாச்சு. ஒரு நாள் பிரசாத் ரொம்ப வருத்தப்பட்டாரு.
சாரதா, ஒரு புருஷனா என்னால உன்ன பாத்துக்க முடியலையேம்மா.
கவலைப்படாதீங்க, அந்த கடவுள் நம்மள பாத்து பாருங்க, நமக்கும் நல்ல நாள் வரும் அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு வெளியில வந்தாங்க. அப்ப சாரதா மரத்துல ஏகப்பட்ட நாவல் பழங்கள் இருக்கிறத பார்த்தாங்க. அத பார்த்த சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னங்க, கொஞ்சம் வெளியில வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. பிரசாத் வேகமா வெளிய வந்தாரு.
என்ன ஆச்சு சாரதா?
அப்படின்னு சொல்லி நிமிந்து மரத்தை பார்த்தாரு. அந்த மரத்துல நிறைய நாவல் பழங்கள் இருந்தது. கடவுள் இருக்காருங்க, நம்ம கவலைய புரிஞ்சுக்கிட்டு நாவல் பழத்தை கொடுத்திருக்காரு. நான் இத இப்ப விக்க போறேங்க, நீங்க வீட்லயே இருங்க, நமக்கு நல்ல நாள் வரும் அப்படின்னு சொல்லி சாரதா ஒரு கூடைய எடுத்துக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட போனதுமே மரத்துல இருந்து நாவல் பழங்கள் தானாவே உதிர்ந்து கொட்டுச்சு. சாரதாவும் பிரசாதும் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு நாவல் பழம் பெருசா ஆச்சு. அந்த பழத்துக்கு கண்களும் வாயும் வந்தது. சாரதா, நாவல் பழ மரம் என்கிட்ட சொல்ல சொல்லுச்சு, அந்த விஷயத்த உன்கிட்ட சொல்ல போறேன், கேளு அப்படின்னு சொன்னதும் சாரதா தம்பதி குழப்பத்தோட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இத ஒரு மாய நாவல் மரம்னு சொல்லுவாங்க. நீ இத கொண்டு வந்து இங்க வச்சு நிறைய தண்ணி ஊத்தி கால்நடைகளிலிருந்து காப்பாத்தி வளர்த்து இவ்ளோ பெரிய மரமாக்கியிருக்க. அதுக்கு நன்றி கடனா இந்த பழத்தை உனக்கு கொடுத்து நன்றி கடன் தீர்க்குது அப்படின்னு சொன்னதும் சாரதா கையெடுத்து கும்பிட்டாங்க. இனிமேற்பட்டு உனக்கு தேவையான நாவல் பழங்கள் எல்லாத்தையும் இந்த மரம் கொடுக்கும். அத நீ வித்து சந்தோஷமா இருன்னு சொல்லி இந்த மரம் சொல்ல சொல்லுச்சு. ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சாரதா சொன்னதும் அந்த நாவல் பழம் மறைஞ்சு போச்சு. அன்னையில இருந்து சாரதா நாவல் பழங்களை கொண்டு போய் வித்து பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. மருமக Anamika பந்தாவா வாழ கடனை வாங்கி கடனை திரும்ப கட்ட முடியாம அந்த கோவத்தை குழந்தைங்க மேலயும் கணவன் மேலயும் காமிச்சா. உன்ன மாதிரி ஆள கல்யாணம் பண்ண பாரு, எனக்கு இந்த திட்டு அவமானம் எல்லாம் தேவை.
பணம் சம்பாரிக்கறோங்கற திமிர்ல செலவாளி ஆனது நீ தான். அதுக்கு கடன வாங்குனதும் நீ தான். அதுக்கு அவமானப்படுறதும் நீ தான். நான் சொன்னத நீ கேட்டியா எப்பயாவது?
இப்ப கூட நீங்க என்ன பேச்சால அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
கை காலுங்க நல்லா தானே இருக்கு? வெளிய போய் வேல செய்யுங்கன்னு எங்க அம்மா அப்பாவ தொரத்தும் போது அவங்களுக்கு எவ்ளோ மனசு வலிச்சிருக்கும். வினைய விதைச்சவங்க வினைய அறுப்பாங்கன்னு அந்த காலத்துலயே சொல்லி வச்சிருக்காங்க. இனிமே நானும் என் குழந்தைங்களும் கூட எங்க அம்மா அப்பா கிட்ட தான் போப் போறோம்.
அப்படின்னு சொல்லி ஹரிஷையும் பவ்யாவையும் கூப்பிட்டுக்கிட்டு சாரதா வீட்டுக்கு போயிட்டான் ரமேஷ். குழந்தைங்களோட வந்த பையனை பார்த்து சாரதா சந்தோஷப்பட்டாங்க. குழந்தைங்க நடந்த விஷயத்த சொன்னாங்க. சாரதா நாவல் பழங்களை வித்த பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்த மருமக கிட்ட போனாங்க. சாரதாவை பார்த்த Anamika இப்படி சொன்னா. என்ன மன்னிச்சிருங்க அத்த, நான் உங்ககிட்ட கொஞ்சம் கடுமையாவே நடந்துகிட்டேன்ல. ஆணவத்தால செஞ்ச தப்ப மன்னிச்சிருங்க. என் கடனை தீக்குறீங்களா அப்படின்னு கெஞ்சி கேட்டா. உடனே சாரதா அவங்க கிட்ட இருந்த பணத்தை வச்சு கடனை தீர்த்தாங்க. எல்லாரும் ஒன்னு சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் பசியில ஹரிஷும் பவ்யாவும். ஒரு மரத்தடியில ஏழை பொண்ணு Anamika அழுதுகிட்டே நின்னுட்டு இருந்தா. புருஷன் ரமேஷுக்கு ஒண்ணுமே புரியல.
இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல Anamika.
எதுவும் புரியலன்னு இங்கேயே இருந்தா குழந்தைங்களோட பசி எப்படிங்க போகும்? ஆமாப்பா, ரொம்ப பசியா இருக்கு. போங்கப்பா, போய் சாப்பிட ஏதாவது கொண்டு வாங்கப்பா. எங்களால பசிய தாங்கவே முடியல. மழையில நனைஞ்சிட்டே இருக்கறதால ரொம்ப சளி பிடிச்சிரும் போல இருக்குப்பா.
கவலைப்படாதீங்க பசங்களா, நான் போய் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன். கொஞ்ச நேரம் பசிய பொறுத்துக்கோங்கடா. நான் சீக்கிரமாவே போய் நீங்க சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்டா. குழந்தைங்கள ஜாக்கிரதையா பாத்துக்கோ Anamika.
நான் பாத்துக்கறேங்க, நீங்க ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. எங்கேயாவது வெள்ளம் வந்ததுன்னா நின்னுடுங்க. ரொம்ப தூரம் கூட போக வேண்டாங்க.
சரி Anamika, குழந்தைங்களுக்கு நான் ஏதாவது ஒண்ணு கொண்டு வரேன்.
நீங்க கோபப்பட மாட்டீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளு Anamika, எனக்கு நீ என்ன கேட்க போறேன்னு தெரியும்.
உங்களுக்காக எனக்காகலாம் இல்லைங்க, நம்ம குழந்தைங்களுக்காக. கொஞ்சம் நம்ம குழந்தைங்கள பாருங்களேன், இப்படி மழையில நனைஞ்சு குளிர்லயும் பசியிலயும் கஷ்டப்படுறாங்க. ஆமாம்பா, பாட்டி வீட்டுக்கு போகலாம்பா. பாட்டி எங்க ரெண்டு பேரையும் பார்த்து எங்களுக்காக சுட சுட ஏதாவது செஞ்சு தருவாங்க.
எங்கேயும் போக தேவையில்ல Anamika, நீங்க இங்கேயே இருங்க. நான் போய் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன். அதே மாதிரி என்னை யாரும் தேடி வர தேவையில்ல, நானே வருவேன். சரியா?
சரிங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அங்கிருந்து கிளம்பிட்டான். மரத்தடியில Anamika கவலைப்பட்டுக்கிட்டு குழந்தைங்க பசியில வாடிக்கிட்டு இருக்கும்போது சாரதா தம்பதி கொடைய பிடிச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வந்தாங்க. சோகத்துல இருக்கிற மருமகளையும் பசியில வாடிக்கிட்டு இருந்த பேர குழந்தைங்களையும் பார்த்தாங்க. அத பார்த்ததும் அவங்க ரெண்டு பேருக்கும் கஷ்டமாயிடுச்சு. மருமகளே, வீட்டுக்கு வராம இங்க என்னம்மா பண்றீங்க? தாத்தா, ரொம்ப பசிக்குது தாத்தா. ஆமா தாத்தா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. காலையில இருந்து நாங்க எதுவும் சாப்பிடல. இப்படியே மழையில மரத்தடியில இருக்கோம். அம்மா வேற அழுதுகிட்டே இருக்காங்க தாத்தா.
உங்க அப்பா எங்க போனாம்பா?
எங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர்றதுக்கு போயிருக்காரு தாத்தா. போய் ரொம்ப நேரம் ஆச்சு தாத்தா. பாட்டி, எனக்காக ஏதாவது கொடுங்களேன், பசி தாங்க முடியல தாத்தா அப்படின்னு குழந்தைங்க ரெண்டு பேரும் சொன்னதும் அவங்க ரெண்டு பேரோட இதயமும் வலிக்க ஆரம்பிச்சுது. என்னங்க, போங்க, போயே குழந்தைங்க சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
சரி சாரதா, நீ இங்கேயே இருமா, நான் போய் இவங்க சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
மாமா, அப்படியே வழியில அவரை எங்கனா பாத்தீங்கன்னா பாத்தும் பாக்காத மாதிரி இல்லாம கூட்டிட்டு வாங்க.
சரிம்மா, கூட்டிக்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அங்கிருந்து சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வர போனாரு. சாரதா மருமக Anamikaவையும் குழந்தைங்களையும் கொடைக்கு கீழே உட்கார வச்சாங்க. இவ்ளோ பிடிவாதம் எதுக்குமா? இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டு குழந்தைங்க பசியில இருக்கிறது நல்லா இருக்கா? மாமனார் மாமியார் நாங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்கோம். எங்க கிட்ட நீங்க வரலாம் இல்லையா? எங்களுக்கு உங்ககிட்ட வரணும்னு ரொம்ப ஆசையாதான் அத்தை இருக்கு. ஆனா அவரு தான் முடியாதுன்றாரு.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது நீங்க கோபத்துல இவ உள்ள வந்தானா நான் செத்ததுக்கு சமம்னு சொன்னீங்க. அதனால தான். ஐயோ, கோவத்துல எவ்ளோ வார்த்தை சொல்லுவோம், அது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு இப்படி இருந்தா? அவரை எதுவும் சொல்லாதீங்க அத்த. நீங்க உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட வராம இருக்காரு. மழை இப்படி தொடர்ந்து பேஞ்சுக்கிட்டே இருக்கு, வெள்ளமும் அதிகமா வந்துகிட்டு இருக்கு. ஆமா மருமகளே, நான் கூட கேள்விப்பட்டேன். வெள்ளம் வந்து விவசாய நிலம் எல்லாம் மூழ்கிடுச்சாமே, ஊரெல்லாம் அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காம். ஆமா அத்த, அதனாலதான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. கவலைப்படாத மருமகளே, வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். மழை நிக்கிற வரைக்கும், வெள்ளம் குறையற வரைக்கும் வீட்லயே இருங்க. குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன மன்னிச்சிருங்க அத்த. அவர் வந்ததுக்கு அப்புறம், அவர்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரோ கேட்டுக்கிட்டு அப்புறம் பண்றேன். சரி மருமகளே, என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்டாட்டியா புருஷன் பேச்ச கேட்கணுங்கிற. நீங்க எல்லாரையுமே புரிஞ்சுக்கிறீங்க அத்த. இப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல பிரசாத் ஒரு வாழைத்தார எடுத்துட்டு வந்தாரு.
சாரதா, இதுதாம்மா எனக்கு இந்த மழையில கிடைச்சது.
பரவாயில்ல தாத்தா, நானும் பாப்பாவும் இந்த வாழைப்பழத்தையும் சாப்பிடுறோம். சாப்பிடுங்க குழந்தைங்களா, சாப்பிடுங்க. எவ்ளோ பசியில இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் வாழைப்பழங்களை குழந்தைங்களுக்கு கொடுத்தாரு. பசங்க அத சாப்பிட்டாங்க. சாரதா ஒரு வாழைப்பழத்தை எடுத்து மருமக அனாமிகாக்கு கொடுத்தாங்க. நீ கூட சாப்பிடுமா Anamika. பசி இல்லைன்னு நான் பொய் சொல்ல விரும்பல அத்த. பசியாதான் இருக்கு, பழம் சாப்பிடணும் போலதான் இருக்கு. ஆனா அவர் இந்த மழையில எங்களுக்காக எங்கெங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரோ, அவரு சாப்பிடாம நான் எப்படி சாப்பிடுறது அத்த? அவர் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுறேன். அது வரைக்கும் என்ன வற்புறுத்தாதீங்க அத்த. பசங்க சாப்பிடுறாங்கல்ல, அவங்க பசி ஆறட்டும், எனக்கு அது போதும் அத்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மழையில ஃபுல்லா நனைஞ்சு போய் ரமேஷ் வந்துட்டு இருந்தான். தன்னோட அம்மா அப்பாவையும் அவங்க கொண்டு வந்த வாழைத்தாறு, குழந்தைங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்த வாழைப்பழத்தையும் பார்த்தான். தம்பி ரமேஷா, நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கம்மா. பசங்களா, Anamika, எந்திரிங்க. நமக்காக ஒரு வீட்டை பார்த்துருக்கேன். அங்கேயும் சாப்பிடவும் ஏற்பாடு பண்ணிட்டேன். இப்ப நம்ம அங்கதான் போறோம். தம்பி ரமேஷா, இங்க அங்கன்னு எதுக்குடா? நம்ம வீட்டுக்கு போகலாம்டா. வேண்டாம்பா, அம்மா ஆரோக்கியமா இருக்கணும், அதான் எனக்கு வேணும். என்னை வற்புறுத்தாதீங்கப்பா. நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. நான் குழந்தைங்களையும் அனாமிகாவையும் கூப்பிட்டுக்கிட்டு போறேன். அவங்களுக்காக வீடு பார்த்து வச்சிருக்கேன். தம்பி ரமேஷா, இந்த வாழைத்தார கூட எடுத்துக்கிட்டு போடா.
ஆமாப்பா, தாத்தா கொண்டு வந்த வாழைத்தாரையும் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு பசங்க சொன்னதும் சாரதா தம்பதிக்கு இன்னொரு வார்த்தை பேச அவகாசம் கூட கொடுக்காம ரமேஷ் குழந்தைங்களையும் அனாமிகாவையும் கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருக்கிறது லாபம் இல்லைன்னு சாரதாவும் பிரசாதும் கூட போயிட்டாங்க. ரமேஷ் குழந்தைங்க பொண்டாட்டியோட சேர்ந்து அந்த புது வீட்டுக்கு வந்தான். அந்த வீடு மழையில அங்கங்க ஒழுகிக்கிட்டு இருந்தது. அந்த குடிசையில பாத்திரங்கள், அடுப்பெல்லாம் இருந்துச்சு. ஒரு இடத்துல மளிகை பொருட்கள் எல்லாம் இருந்துச்சு. பொருள் எல்லாம் இப்ப வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா Anamika, லேட் பண்ணாம உடனே சமைக்க ஆரம்பிச்சிடுறியா? எங்கெல்லாம் ஒழுகுதோ அங்கெல்லாம் பாத்திரம் வைக்கிறேன். நீ போய் சமைச்சிடு.
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika அந்த அடுப்புல சமைக்க ஆரம்பிச்சான். ரமேஷ் ஒரு இடத்துல குழந்தைங்கள உட்கார வச்சு கதை பேசிக்கிட்டு இருந்தான். இப்படியே கொஞ்ச நேரம் போய்கிட்டு இருந்தது. Anamika கமகமன்னு சமைச்சு முடிச்சா. எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு இடத்துல வீடு ஒழுக ஆரம்பிச்சுது. இருட்டுனதுக்கு அப்புறமா விளக்க ஏத்தி வச்சுட்டு எல்லாரும் படுத்தாங்க. Anamika தூங்காம நாளைக்கு என்ன நிலைமைன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. இன்னைக்கு இந்த மாதிரி போயிடுச்சு, நாளைக்கு என்ன பண்றது? இந்த மழை எவ்ளோ நாளைக்கு இருக்க போகுதோ? குழந்தைங்கள எப்படி பாதுகாக்கறது? இப்படி யோசிச்சுக்கிட்டே அவளும் தூங்கிட்டா. மறுநாள் கூட மழை பயங்கரமா பெஞ்சுது. Anamika இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவளுக்கு மூலையில இருந்த வாழைப்பழ ஞாபகம் வந்தது. அந்த வாழைப்பழத்துல பனானா மில்க் ஷேக் செஞ்சு விக்கலாம் அப்படின்னு யோசிச்சா அவ. அந்த விஷயத்த உடனடியா கணவன் ரமேஷ் கிட்டயும் சொன்னா. என்னங்க, நமக்கு மூணு லிட்டர்ல பால் வேணுங்க.
பாலு மூணு லிட்டரா? எதுக்கு அவ்ளோ பால் Anamika?
பனானா மில்க் ஷேக் செஞ்சு விக்கலான் இருக்கேங்க.
இந்த மழையில பனானா மில்க் ஷேக்க யார் வாங்குவா?
வாங்க வாங்க, நீங்க முதல்ல போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வீட்ல இருந்த Anamika பனானா மில்க் ஷேக் செஞ்சு விக்கிறதுக்கு எல்லாத்தையும் தயார் பண்ணா. ரமேஷ் கஷ்டப்பட்டு பாலை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். Anamika பனானா மில்க் ஷேக் விக்க ஆரம்பிச்சா. மழையில சாப்பிடுறதுக்கு எதுவும் எங்கேயும் கிடைக்கலன்னு கவலை வேண்டாம். எல்லாரும் என்கிட்ட வாங்க, என்கிட்ட பனானா மில்க் ஷேக் கிடைக்கும். குறைஞ்ச விலையில நிறைய பனானா மில்க் ஷேக் கிடைக்கும். அது உங்க பசியையும் உங்க குழந்தைங்க பசியையும் போக்கும் அப்படின்னு சத்தமா கத்தி விக்க ஆரம்பிச்சா Anamika. பக்கத்துல நின்னுட்டு இருந்த ரமேஷ் பார்த்து,
பாத்தியா Anamika, இந்த மழையில நீ செய்யற மில்க் ஷேக்க குடிக்கிறதுக்கு யாருமே வர்றதில்ல.
இப்பதானங்க நம்ம விக்க ஆரம்பிச்சிருக்கோம், அப்பவே எல்லாம் வித்து போயிடுமா என்ன? உடனே பணமும் கிடைச்சிருமா என்ன? கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. நீங்க இப்போ நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
ஹம், நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நீ இந்த மில்க் ஷேக்க செய்யப் போறேன்னு சொன்ன உடனேயே நான் வீட்ட விட்டு வெளிய எங்கேயாவது போயிருக்கணும்.
இப்ப என்ன சொல்லி என்ன லாபம் சொல்லுங்க? நான் சொல்றத இப்ப உடனே நீங்க செய்யுங்க. இத நான் ஒரு டப்பால போட்டு தரேன். நீங்க இத எடுத்துட்டு போய் ஊர் முழுக்க திரிஞ்சு வித்துட்டு வாங்க.
இத தான் சொல்லப் போறேன்னு நினைச்சேன், சொல்லிட்ட. நீ இங்கேயே இருந்து வித்துக்கிட்டு இரு. நானும் போய் வித்துட்டு வரேன்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ஒரு டப்பா ஃபுல்லா பனானா மில்க் ஷேக்க நிரப்பி கொடுத்தா. ரமேஷ் அத விக்கிறதுக்கு கொண்டு போனான். ஆரம்பத்துல பனானா மில்க் ஷேக்க குடிக்கிறதுக்கு அவங்க எதிர்பார்த்தபடி யாரும் வரலனாலும் பொறுமையா Anamika தயார் பண்ண பனானா மில்க் ஷேக்க குடிக்கிறதுக்காக நிறைய பேரு ஒரு தடவை குடிச்சு பார்த்துட்டு மறுபடியும் குடிக்கணும்னு நினைச்சு அங்க வந்தாங்க. கொஞ்ச நாள்ல Anamika தயார் பண்ண இந்த பனானா மில்க் ஷேக் அந்த ஊர்ல ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. நிறைய பேரு Anamikaவுக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆனதுனால தினமும் வர ஆரம்பிச்சாங்க. இதனால மழையில Anamika ஆரம்பிச்ச இந்த பனானா மில்க் ஷேக் அவளுக்கும் அவ குடும்பத்துக்கும் ஒரு வழிய காமிச்சுது.